எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் என் குடும்பத்தின் அடையாளம். குரூப் 2க்கு எல்லோரும் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன். நானும் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி பக்காவாக கிளியராக ஒரு ஸ்டடி பிளான் போட்டு படிக்க ஆரம்பிச்சிடுங்க. நமக்கு இருக்கிற 100 டேஸை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா நம்ம ப்ரிலிம்ஸில் பாஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனிங்காகவும் இந்த வீடியோ இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னாக்கா என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, அது என்ன அப்படின்றத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் தமிழுக்கும் மேக்ஸுக்கும் என்னென்ன புக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாமே நம்மளோட சேனலோட ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் அதை செக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னாக்கா, மொத்தம் 1 வீக்கில், ஓகேவா? ஸோ 1 வீக்கில் நமக்கு 7 டேஸ் இருக்குது. இந்த 7 டேஸை நான் எப்படி ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, மண்டே டு ஃப்ரைடே. ஓகேவா? ஸோ மண்டே டு ஃப்ரைடே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னாக்கா, என்னுடைய ஸ்டடி பிளானில் ஒரு டார்கெட் வச்சுருப்பேன் இல்லையா? ஸோ அந்த டார்கெட்டை நான் கம்ப்ளீட் பண்ணுவேன். ஓகேவா? ஸோ அந்த டார்கெட் வந்து சின்னதாக இருக்கலாம், இல்லை பெருசாக இருக்கலாம், ஏதோ சம்திங்கு. நான் அந்த டார்கெட்டை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுவேன் மண்டே டு ஃப்ரைடே. சாட்டர்டே என்ன பண்ணுவேன் அப்படின்னா, சாட்டர்டே வந்து இந்த டார்கெட்டை நான் ரிவிஷன் பண்ணுவேன். ஓகேவா? நான் புதுசாக எதையுமே இந்த ரிவிஷனில் ஃபாலோ பண்ண மாட்டேன். படித்தது எல்லாமே இந்த மண்டே டு ஃப்ரைடே படித்த இந்த டார்கெட்டை ஃபுல்லாக நான் சாட்டர்டே ரிவிஷன் பண்ணுவேன். சண்டே என்ன பண்ணுவேன்னா, சண்டே நான் டெஸ்ட்டு போட்டு பார்ப்பேன். ஓகேங்களா? ஸோ அந்த டெஸ்ட்டில் என்னென்னலாம் இன்க்ளூட் ஆகும் அப்படின்னாக்கா, தமிழ், மேக்ஸு அண்ட் ஜிஎஸ். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து இந்த சண்டேயில் நான் கவர் பண்ணுவேன். தமிழ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்கா, நான் டெஸ்ட்டு எப்படி போடுவேன் அப்படின்னாக்கா, என்கிட்ட ஒரு டெஸ்ட் புக் இருக்குது. ஸோ அந்த டெஸ்ட் புக்கை நான் கம்ப்ளீட் பண்ணுவேன். ஓகேவா? அந்த டெஸ்ட் புக்கில் என்னென்னலாம் கேட்டிருக்காங்க அப்படின்றது அந்த டெஸ்ட் புக்கில் நான் டெஸ்ட் போட்டுருவேன். இது ஃபஸ்ட்டு. செகண்ட் என்ன பண்ணுவேன் அப்படின்னாக்கா, நான் ஒரு ஆப் வச்சுருக்கேன், நித்ரா ஆப் அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். நித்ரா டிஎன்பிஎஸ்சி ஆப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஎன்பிஎஸ்சி ஆப் வச்சுருக்கேன். அந்த ஆப்பில் நான் படித்த தமிழில் என்னென்னலாம் கொஷின்ஸ் வருது அப்படின்ட்டு நான் டெஸ்ட் போட்டு பார்ப்பேன். ஸோ இது ரெண்டு மட்டும்தான் நான் இந்த தமிழுக்கு ஃபாலோ பண்ணுவேன். மேக்ஸுக்கும் சேம் அதே தான். ஓல்டு இயர் கொஷின் புக்கு என்கிட்ட இருக்குது. ஓல்டு இயர் கொஷின் புக்கு என்கிட்ட இருக்குது. ஸோ அந்த கொஷின் புக்கில் என்ன பண்ணுவேன் அப்படின்னாக்கா, நான் செலக்டடாக ஒரு டாப்பிக்கில் ஒரு மெத்தடில் ஒரு கொஷின் போடுவேன், செகண்ட் மெத்தடில் ஒரு கொஷின், அந்த மாதிரி நிறைய சம்ஸ் நான் போட மாட்டேன். ஓகேங்களா? ஒவ்வொரு மெத்தடில் எது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கோ அது எல்லாமே நான் நோட் பண்ணி வச்சுட்டு அந்த சம்ஸ் எல்லாமே இந்த சண்டேயில் நான் போடுவேன். இது ஃபஸ்ட்டு. செகண்டு சேம் அதே மாதிரி அந்த ஆப்பில் அந்த டாப்பிக்கில் என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் வருது அப்படின்றத பார்த்து அந்த டெஸ்ட்டையும் நான் கம்ப்ளீட் பண்ணிவிடுவேன்.
தேர்டாக ஜிஎஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்கா நான் எந்த புக்ஸுமே ஃபாலோ பண்ணலை. ஜிஎஸ் அப்படின்னாக்கா ஸ்கூல் புக்ஸ் மட்டும் தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ டெஸ்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் தனியாக எந்த புக்ஸுமே ஜிஎஸ் வச்சுக்கல. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு நான் யூடியூப்பில் இப்போ நான் ஏதாச்சும் ஒரு டாபிக் படிச்சிருப்பேன் இல்லையா யூடியூப்பில். ஸோ ஏதாச்சும் ஒரு டாபிக் படிச்சிருந்தேன் அப்படின்னாக்கா அந்த டாப்பிக்கில் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து யாராச்சும் பிடிஎஃப் சென்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்ட்டு பார்ப்பேன். அந்த பிடிஎஃப்பை நான் டவுன்லோட் பண்ணிப்பேன். அந்த பிடிஎஃப்பில் நான் டெஸ்ட்டு போட்டு பார்ப்பேன். செகண்டாக சேம் அதே தான் ஆப்பு. ஸோ அந்த ஆப்பில் இந்த டாப்பிக்கில் இப்போது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் இப்போ ஏதாச்சும் ஒரு டாபிக் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க, அமிலம் மற்றும் காரம் அப்படின்ட்டு ஏதோ ஒரு ஜிஎஸ்ல ஒரு டாபிக் எடுக்கிறேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா யூடியூப்பில் ஸோ இதை பற்றின கொஷின்ஸ் வந்து ஏதாச்சும் பிடிஎஃப் இருக்கா அப்படின்றத நான் செக் பண்ணுவேன். அதை டெஸ்ட்டு போட்டு பார்ப்பேன். அதே மாதிரி ஆப்பில் அந்த அமிலம் அப்படின்ற டாப்பிக்லையும் இருக்கும். ஸோ அந்த கொஷின்ஸை நான் டெஸ்ட்டு போட்டு பார்ப்பேன். ஸோ டெஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நான் இதை மட்டும்தான் ஃபாலோ பண்ணுவேன். நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற டார்கெட் வந்து கொஞ்சம் சின்னதாகவே டார்கெட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு 100 டேஸ் இருக்கு இல்லையா, அதனால கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக படிக்காதீங்க. நம்ம இந்த 100 டேஸை நீங்கள் எப்படி ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னாக்கா 50-50-ஆக செப்பரேட் பண்ணிக்கோங்க. இந்த 50ல் நம்ம ஆல்ரெடி குரூப் 4க்கு படிச்சிருப்போம் கரெக்டாக. ஸோ குரூப் 2க்கு கொஞ்சம் டெப்த்தாக படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போது காந்திய காலகட்டம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா குரூப் 4க்கு நம்ம 10th மட்டும் படித்தா போதுமாக இருக்கும். ஆனால் குரூப் 2க்குன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் இன்டெப்த்தாக 12th எல்லாமே நிறைய கவர் ஆகும். அதனால் இந்த 50 டேஸில் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னாக்கா படித்த லெசனு ஆனால் கொஞ்சம் டெப்த்தாக படிப்பேன். இந்த 50 டேஸில். இந்த 50 டேஸில் என்ன பிளான் வச்சுருக்கேன் அப்படின்னா நான் இந்த 50 டேஸில் எதையுமே புதுசாக படிக்க மாட்டேன். ஓகேவா? நியூ டாபிக் எதையுமே நான் படிக்க மாட்டேன். ஆல்ரெடி படித்ததை மட்டும்தான் இந்த 50 டேஸில் ரிவிஷன் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த 100 டேஸை நான் ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஸ்டடி பிளான் போட்டுக்கோங்க. இந்த ஸ்டடி பிளான் படி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னாக்கா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.